விநாயகர் பெருமானை வணங்குகிறேன். அகத்தியர் சித்தரை தியானித்து துலாம் ராசியின் அதிபதியாகிய சுக்கிர பகவானை வணங்கி இந்த அருள்வாக்கு ஜோதிடத்தை பதிவிடுகின்றேன். உங்கள் அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற 29-3-2025 அன்று சனீஸ்வர பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சியடைகிறார். அங்கு 2.5 ஆண்டு காலம் பிரவேசம் செய்கிறார். அதாவது ஜூன் 3ஆம் தேதி 2027 வரை தன் ஆதிக்கத்தை செலுத்துவார். அந்த கால சூழ்நிலையில் அவரவர் பாவ புண்ணியத்திற்கு கர்மாவுக்கு ஏற்ப வினைகளுக்கு ஏற்ப நல்ல நற்பலன்களை கொடுப்பார். அந்த வகையில் ஜோதிட சாஸ்திரம் என்ன சொல்லுகிறதுன்னு சொன்னால், சனி பகவான் 3, 6, 11 கோச்சாரத்தில் அமரும்போது சிறப்பான பலன்களை அதிர்ஷ்டங்களையும் வாரி வழங்குவார் என்று எல்லா ஜோதிட நூல்களுமே கூறுகிறது. அதன் அடிப்படையில் துலாம் ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துக்கு சனி பகவான் செல்லுகின்றார், அமர்கிறார். அப்பொழுது எத்தகையான சிறப்பலன்களை அளிக்கப் போகிறார் என்று இந்த பதிவிலே பார்க்க போகிறோம். பதிவை முழுமையாக பார்த்தா தான் உங்களுக்கு பலன் கிடைக்கும். அதாவது கள்ளமில்லாத உள்ளமும் கனிவாக பேசக்கூடிய சுபாவமும் தைரியமும் துணிவும் இயற்கையாகவே அமையப்பட்ட உங்களுக்கு 5ஆம் இடத்திலிருந்து பூர்வீக புண்ணியஸ்தானத்தில் உலாவிக்கிட்டு இருந்த இந்த சனி பகவான் இந்த 6ஆம் இடத்துக்கு மாறுறார். இது ஒரு சிறப்பான நிகழ்ச்சியாகும். இது கோச்சாரத்தில் சனி வந்து 6இல் அமரும்போது ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டம் சிறப்புன்னு சொல்லப்படுகிறது. அந்த சனி 6இல் உலாவும் போது உங்களுக்கு அதிர்ஷ்ட காலம், பொற்காலம்னு சொல்லணும். அதாவது பொன்பொருள் தனச்சேர்க்கை இதெல்லாம் நிகழக்கூடியதாக சொல்லக்கூடியது. குடும்பத்திலிருந்து வந்த பிரச்சனைகள்லாம் தீரப்போகுது. அதாவது ஏற்கனவே மனச்சோர்வு உடற்சோர்வு நிலைகள்லாம் நீங்க போகுது. சுறுசுறுப்பான சூழ்நிலையை கொடுக்க போகுது இந்த சனி பயிற்சி காலம். ஞாபக மறதியாக இருந்திருக்கலாம், புத்தியை நல்லா கொடுக்க போகக்கூடிய காலம் இந்த சனி பயிற்சியுடைய காலம். அதாவது இந்த 6ஆம் வீடுன்னு சொல்லப்போது கடன், எதிரி, நோய் இப்படின்னு இந்த இடத்த சொல்லுது சாஸ்திரம். அப்போ கடன் இது வரைக்கும் வாங்கப்பட்டிருந்த கடன், வங்கி கடன், நகை அடை வச்சுருப்பீங்க, வட்டிக்கு வாங்கியிருப்பீங்க. இந்த கடனெல்லாம் இப்போ இந்த சனி பயிற்சி காலத்தில் அடைக்கப்படும். கடன் தீர்ந்துடும். பழைய பாக்கியெல்லாம் வசூலாகும். இங்கே கொடுத்த பணம்லாம் வசூலாயிரும்.
அதே போல் வந்து நகை கடன் பேங்கில் இருக்கிற நகைகள்லாம் திருப்பி வருவீங்க. அந்தளவுக்கு இந்த சனி பெயர்ச்சி காலம் ஒரு சிறப்பாக அமையும். அதே மாதிரி எதிரிகள் எல்லாம் உங்களுக்கு தொல்லைகள் இருக்காது. இனி உங்களுக்கு நண்பர்களாக மாறுவார்கள். சொந்த பந்தங்கள்லாம் கூடிய உறவுகள்லாம் உங்களுக்கு இனி மேம்படும். அருமையான காலகட்டமாக இந்த சனி பெயர்ச்சி காலம் அமையும். ஏற்கனவே பார்த்தா சனி பகவான் 5ல் இருக்கும்போது ஒரு சிலருக்கு பூர்வீக சொத்தில் வில்லங்கம்லாம் இருந்திருக்கும், உருவாயிருக்கும். அதெல்லாம் இப்போ சரியாகக்கூடிய நேரம் வந்துருச்சு. ஒரு சிலர் கோர்ட்டு கேஸுன்னு அலைய வேண்டி இருந்திருப்பீங்க. அதுவும் இப்போ இந்த சனி பெயர்ச்சியில் சரியாயிடும். அந்த அளவுக்கு சனி பெயர்ச்சி நல்லதை ஒரு காலத்தை கொடுக்க போகுது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வெளியூர் மாற்றம் நடந்திருக்கும். அது இப்பொழுது அவர்களுக்காக பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கக்கூடிய காலகட்டம் வரப்போகுது. இளைஞர்களுக்கு இதுவரைக்கும் வேலைவாய்ப்பு இல்லாதவங்களுக்காக கண்டிப்பாக அந்த சனி பெயர்ச்சியில் தனியார் துறை வேலையோ அரசு வேலையோ கண்டிப்பாக அமையக்கூடிய நேரம் இந்த சனி பெயர்ச்சி காலகட்டம். ஏன்னு சொன்னால் இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு பொற்காலம்னு சொன்னால் உங்கள் சொல்லக்கூடிய அந்த சனி பகவான் ஆறாம் வீட்டுக்கு செல்லும்போது அப்படி எந்த வீடு, அந்த ஆறாம் வீடு வந்து உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன் அந்த ஆறாம் வீட்டிலே உச்சம் பெறுகிறார். அப்போ இவர் இந்த உச்ச வீட்டுக்கு இவர் போகிறார். இந்த சனி பகவானே உங்கள் வீட்டுக்கு உச்சம் பெறக்கூடிய ஈஸ்வரன். இந்த சனீஸ்வரன் உச்சனே உச்சம் பாக்கியம் விபரீத ராஜயோகம் அப்படின்னு சில சாஸ்திர நூல்கள் சொல்லுது. அந்த வகையில் அந்த உச்ச வீட்டுக்கு போகும்போது அங்கே சுக்கிர பகவானுடைய வீட்டுக்கு சுக்கிரன் உச்ச வீடாக இந்த மீனராசியிலே இந்த சனி பகவான் அடைகிறார். ஆகவே உங்களுக்கு இந்த 2.5 ஆண்டு காலம் தொட்டதெல்லாம் துலங்கும், எதை செஞ்சாலும் மண்ணை தொட்டாலும் பொன்னாகும். அந்த மாதிரி ஒரு காலகட்டம் விடிய காலம் வந்துருச்சு. கஷ்டங்கள்லாம் நீங்க போகுது. நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டியதில்லை. இளைஞர்களுக்கு அருமையான காலம். அதே மாதிரி கல்லூரியில் படிக்கிற மாணவர்களுக்கு அருமையான காலகட்டமாக அமையும். மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் தேர்ச்சி போடுவீங்க. அதே மாதிரி வியாபாரிகளுக்கு வந்து பல மடங்கு கொடுக்கும். அவரவருடைய தகுதிக்கேற்ப, அவர்களுடைய பொருளாதாரத்துக்கு ஏற்ப, அதாவது தங்க நகை வெள்ளி நகைகள்லாம் ஏர்முகமாக இருக்க போது அவர்கள்லாம் வந்து பணம் கல்லாப்பட்டு நிரப்போகுது. லட்சாதிபதி கோடீஸ்வரராக போவீங்க. சிறு விதைகளாக லட்சாதிபதியாக போகிறீங்க. அந்த அளவுக்கு இந்த சனி பெயர்ச்சி காலம் உங்களை வளர்ச்சியிட போது உங்களுடைய வாழ்க்கை வளர்ச்சி ஏர்முகமாகவே அமையும். அதை பற்றி எந்த இதுவும் கவலைப்பட தேவையில்லை. பெண்கள் வந்து பெண்களுக்கு அவங்க ரொம்ப அதிர்ஷ்டசாலிங்கன்னு சொல்லணும். உங்களுக்கு கழுத்து கையெல்லாம் புதிய நகைகள்லாம் வந்து மின்னப்போகுது. புது புது ஆடைகள்லாம் வாங்கி அணிய போகிறீங்க. வீட்டுக்கு தேவையான சாமான்கள்லாம் குறைவில்லாம வாங்க போகிறீங்க. இதெல்லாம் இந்த சனிப்பெயர்ச்சி காலத்தில் நடக்க போகுது. ராஜயோகமான ஒரு வாழ்க்கையை வரப்போகிறீங்க. ஒரு சிலர் தனி குடித்தனம் போக போகிறாங்க. ஒரு சிலர் வந்து மண்மனை பூமி வாங்கி போடுவீங்க. இன்னும் சிலர் அதை வந்து வண்டி வாகனம் வாங்கி போட போகிறீங்க. இதெல்லாம் இந்த சனிப்பெயர்ச்சி காலத்தில் நடக்க போகுது. அதே மாதிரி விவசாய நண்பர்கள்லாம் வந்து இந்த சனிப்பெயர்ச்சி காலம் ரெண்டரை வருஷ காலத்தில், அதாவது துளாராசி சுக்கிரனுடைய அதிபதியானது. அதனால் நான் என்ன பண்ணேன், தானியத்தில் வெள்ளை, அதாவது பூண்டு போடலாம், அல்லது இஞ்சி, மஞ்சள் இதெல்லாம் வந்து தக்காளி இதெல்லாம் பயிரிட்டிங்கன்னா மகசூல் அதிகமாக விளையும். ரொம்ப லாபத்தை பெறக்கூடிய காலகட்டமாக இந்த சனிப்பெயர்ச்சி அமையும். அதனால் நீங்கள் வந்து குடும்பத்தில் நீண்ட நாள் திருமணமாக இருந்தீங்கன்னா திருமணம் நடக்கும். அதாவது வயது வந்தவர்களுக்கு 26 27 வயசுக்கு மேலே வந்தவர்களெல்லாம் கல்யாணம் கண்டிப்பாக நடக்கும். குடும்பத்தில் அதாவது மாமனார், மாமியார், நாத்தனார் இந்த தொந்தரவுகள்லாம் ஏற்கனவே இருந்திருக்கும். அதெல்லாம் இப்போ தொந்தரவுகள்லாம் நீங்கிரும். அருமையான காலகட்டமாக பெண்களுக்கு அமையும். வேலைக்கு போகிற பெண்களுக்கும் வீட்லேயும் சரி ஆஃபீஸ்லேயும் சரி நல்ல மரியாதை கிடைக்கும். ஏன்னா அந்த காலகட்டமாக இந்த சனிப்பெயர்ச்சி அமையுது. அதே போல் வந்து இந்த மாணவர்கள் வந்து சில பேர் வெளிநாடு செல்லுவாங்க. இளைஞர்கள் வந்து வெளிநாடு சென்று பணம் வந்து சம்பாதிக்கிறது திரைக்கடல் கூடியும் திரையுடையும் சேருவாங்க. சம்பளத்துக்காக வெளிநாடு செல்லக்கூடிய சூழல் உருப்படும். அயல்நாடு கண்டிப்பாக செல்லுவீங்க. அதாவது இந்த துளாராசி நண்பர்களுக்கு இந்த ஆண்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு பயிற்சி சனி பயிற்சிக்கு அப்புறம் குரு பயிற்சி மே மாதம் வரப்போகுது. அதை தொடர்ந்து ராகு பயிற்சி வரப்போகுது. அதாவது அருமையான காலகட்டமாக இந்த 2.5 ஆண்டு காலம் எது எதுனாலும் இங்கே சாதிக்கக்கூடிய திறமையை சாதிக்கலாம். எது வேணாலும் பண்ணிக்கலாம். நினைச்சக்கெல்லாம் வெற்றி பெறும். அதனால் நீங்கள் எந்த கவலைப்பட வேண்டியதில்லை, பரிகாரமும் தேவையில்லை. நீங்கள் வேணும்னா போகணும்னா அதாவது இந்த துளாராசி நண்பர்கள் அதாவது சனிக்கிழமை தோறும் சனி பகவான் கோயிலுக்கு போயிட்டு சனீஸ்வர பகவானுக்கு எள்ளு தீபம் போட்டு வழிபட்டுவாங்க. அந்த நேரத்தில் அனுமான் வழிபட்டுவாங்க. உங்களுடைய வாழ்க்கை சிறக்கும், வளமுடன் வாழ்வீர்கள். அகத்தியர் அருள் புரிவார். நன்றி, வணக்கம்.